சமையல் பண்ணுற ஒவ்வொருத்தருக்கும் இருக்கிற பிரச்சனையே நாளைக்கு என்ன குழம்பு வைக்கலாம், இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கலாம், இதுதான் இருக்கிற பிரச்சனையிலே பெரிய பிரச்சனை. அந்த மாதிரி தினமும் நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அப்படி இருக்கிறவங்க இந்த மாதிரி ஒரு குழம்பு ஒரு நாளைக்கு ஒரு வேளைக்கு வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இது டிஃபனுக்கும் எடுத்துக்கலாம், ரைஸ்க்கும் எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு நீங்கள் கிரேவியாக வேணும்னாலும் கிரேவி மாதிரி பண்ணிக்கலாம். இல்லைனா நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணியாக குழம்பு மாதிரி வேணும், ரைஸில் ஒரு சிலருக்கு கொஞ்சம் தண்ணியாக ஊற்றி சாப்பிட பிடிக்கும். அந்த மாதிரி வேணால் நீங்கள் தண்ணியாகவும் கொஞ்சம் பண்ணிக்கலாம். நான் வந்து இதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக பூண்டும் சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு கைப்பிடி அளவு சேர்த்தாலும் ரொம்ப நல்லா தான் இருக்கும். நான் ஒரு 10-12 அளவுக்கு பூண்டு சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கீறி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் தக்காளி அதுவும் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஒன்றா நல்லா வதங்கி வந்ததும் உங்களுக்கு காய் எதுனா வேணும்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் காய் இதில் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு சேர்க்கலாம், கத்திரிக்காய், முருங்கைக்காய், எந்த காயாக இருந்தாலும் நீங்கள் இதில் சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எந்த காயுமே சேர்க்கலை, வெறும் காராமணி மட்டும்தான் சேர்க்குறேன். நான் வெள்ளை காராமணி எடுத்திருக்கேன். ஆல்ரெடி ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து இந்த வெங்காயம் தக்காளியோடய நல்லா வதக்கிடுங்க. அப்போ தான் அதில் இருக்க பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிடும். போனதுக்கப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்க காராமணியை பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த காராமணியை நான் அதில் இருக்க தண்ணியோட அப்படியே சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்துட்டு எல்லாம் ஒன்றா நல்லா கலந்துருங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் போதுமா அப்படின்னு இந்த ஸ்டேஜில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. சின்ன நெல்லிக்காய் அளவு புளி இதில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு புளி சேர்க்கறதுனால ரொம்ப நேரம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். இது மறுநாள் வரைக்கும் கூட நல்லாவே இருக்கும். புளி ஊற்றி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக காராமணியை இதில் நல்லா அரைச்சி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கைப்பிடி அளவு காராமணியை நல்லா அரைச்சி இதில் சேர்த்துருக்கேன். எனக்கு கொஞ்சம் கிரேவியாக வேணும், அதுக்காக சேர்த்துருக்கேன். ஒரு சிலர் தேங்காய் சாப்பிடுவீங்க. தேங்காய் சாப்பிட்ற ஆளாக இருந்தால் நீங்கள் இதில் ஒரே ஒரு பீஸ் தேங்காவும் நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கலாம். தேங்காய் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சமாக நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா அரைச்சி இதில் சேர்த்துட்டிங்கன்னா இறக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி சேர்த்துக்கோங்க. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, ரைஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் தனியாக கூட இதை வச்சுக்கலாம். கிரேவியாக வேணும்னா நீங்கள் கிரேவியாகவும் வச்சுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இதில் சேர்த்துக்கோங்க. காராமணியை ஊற வச்சு வேக வச்சுட்டா மட்டும் போதும், உடனே இது ரெடி பண்ணிடலாம். இது ரெடி பண்ணுறதுக்கு ஒரு 10 நிமிஷம் கூட ஆகவே ஆகாது. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட, பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப நல்ல ரெசிபி இது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. என்னோடய சேனலில் இன்னும் நிறைய ஹெல்த்தியான ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். என்னோடய சேனலை போய் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து வேறு ஒரு நல்ல ரெசிபியில் உங்களை வந்து பார்க்குறேன். Thank you.